ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று மங்கோலிய அதிபர் திரு குரெல்சுக் உக்னாவுடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். ஏற்ற இறக்கமான விமான கட்டணங்களிலிருந்து விமான பயணிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் புதிய முன்முயற்சியை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. ஹமாஸ் பிடியில் இருந்த இஸ்ரேல் பிணைக் கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதை இந்தியா வரவேற்றுள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா சீனாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று மங்கோலிய அதிபர் திரு குரேல்சுக் உக்னாவுடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். இரு தலைவர்களும் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளின் முழு அம்சங்களையும் ஆய்வு செய்யவுள்ளனர். பரஸ்பரம் மண்டல மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள உள்ளனர். இந்த பேச்சுக்களுக்குப் பிறகு இந்தியா மங்கோலியா இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைத்து செயல்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதுதில்லி வந்துள்ள மங்கோலிய அதிபருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விருந்தளித்து கௌரவிக்கவுள்ளார். மங்கோலிய அதிபருடன் அந்நாட்டின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வர்த்தக நிறுவன தலைவர்களை உள்ளடக்கிய உயர்நிலைக் குழுவும் இந்தியா வந்துள்ளது. ஏற்ற இறக்கமான விமான கட்டணங்களிலிருந்து விமான பயணிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் புதிய முன்முயற்சியை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இது பயணிகளுக்கு பெரிதும் பயன்படும் என்று சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். விமான பயணத்தை எளிதாக்கவும் பயணிகள் சிரமமில்லாமல் பயணம் செய்வதை கருத்தில் கொண்டும் சோதனை ரீதியில் இந்த முன்முயற்சி எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் முதலாவதாக தொடங்கப்படும் இந்த முன்முயற்சி பின்னர் மற்ற விமான நிறுவனங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று அவர் கூறினார். அனைத்து மக்களுக்கும் நியாயமான மற்றும் நிலையான விமான கட்டணத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொடர்பான நவீன தொழில்நுட்பத்தை கண்டுபிடிப்பது குறித்த போட்டியை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. பெண்கள் தலைமையிலான செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப தீர்வுகள், சர்வதேச அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய சவால்கள், இளையோருக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் என்ற மூன்று அம்சங்களில் இந்த போட்டி நடத்தப்படும் என்று மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் புதுதில்லியில் தெரிவித்தார். இதற்கான பரிசுத் தொகை ஐந்து கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் என்றும் அவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சமூக பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் சர்வதேச அளவில் அதிக அளவிலான வேலைவாய்ப்புகளை இந்த தொழில்நுட்பம் உருவாக்கி வருவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
டிராக்டர் மற்றும் விவசாய கருவிகள் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி குறைக்கப்பட்டிருப்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த விலை குறைப்பால் டிராக்டர் மற்றும் வேளாண் உற்பத்தி சாதனங்கள் விற்பனை அதிகரித்துள்ளதாக தருமபுரியைச் சேர்ந்த டிராக்டர் விற்பனையாளர் ஒருவர் தெரிவித்தார்.
என்னோட நேம் வீரமணிங்க. தருமபுரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா விவசாயம் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ ஆட்கள் எல்லாம் ரொம்ப குறைவுங்க. அதனால இப்போ டிராக்டர் அவசியமாயிடுச்சு. இந்த ஜிஎஸ்டிக்கு முன்னாடி டிராக்டர் கொஞ்சம் பரவாயில்ல கம்மியாக போயிட்டு இருந்ததுங்க. இப்போ ஜிஎஸ்டி இப்போ குறைவு ஆன பின்னாடி இப்போ டிராக்டர் வேணுன்ற அளவுக்கு தேடி வந்து எடுக்கிற அளவுக்கு கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதிகமாக டிராக்டர் வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால வண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா விவசாயிங்களுக்கு வந்து நாங்கள் போய் சொல்கிறதுக்கும் நல்லா இருக்குது. இந்த ஜிஎஸ்டி குறைஞ்சதுன்னு சொல்லும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து புக் பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. இப்போ முன்ன விட அதிகமாக சேல்ஸ் அதிகம் ஆகிட்டு இருக்கு.
ஜிஎஸ்டி வரி குறைப்பால் தோட்டக்கலை பயிர்களுக்கான உற்பத்தி சாதனங்கள் விலை குறைந்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக தருமபுரியைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் ஆர் பிரவீனாத். நான் ஓட்டையன்குட்டாய் கிராமம், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். எங்களோட டிஸ்ட்ரிக் வந்து பேசிக்கலாகவே அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு செரிகல்ச்சர் ஃபார்மர். அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ் இந்த மாதிரி கட்டர், அப்புறம் டிராக்டர்ஸ்க்குலாம் ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால் எங்கள் ஃபார்மர்ஸுக்குன்னு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அவங்களும் இப்போ கம்மி விலையில் நிறைய ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கலாம். அந்த எக்யூப்மெண்ட்ஸ்னால எங்களோட வேலை, எங்களோட ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகுது. அதோட எங்களோட டைமிங்கும் ரொம்ப கம்மியாகுது வேலை செய்கிறதுக்காக. இதுக்காக நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரொம்ப thank you சொல்லிக்கிறோம்.
என் பேர் முருகன். நான் சித்தங்குட்டாய், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கேன். விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஒரு டிராக்டர் வச்சுருக்கேன். இப்போ ஜிஎஸ்டி குறைச்சதுனால இன்னொரு டிராக்டர் வாங்கலான்னு இருக்குது. விவசாயிகளுக்கும் ஜிஎஸ்டி குறைச்சதுனால மிகவும் நல்லாயிருக்கு.
பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தல் பணிகள் விறுவிறுப்படைந்துள்ள நிலையில் ராஷ்டிரிய ஜனதாதள் தலைமையிலான எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் தொகுதி பங்கீடு சிக்கல் நீடிக்கிறது. ராஷ்டிரிய ஜனதாதள் தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் தில்லியில் உள்ளபோதும் காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதிகளை ஒதுக்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் தொடர்பாக அக்கட்சியின் தலைமையுடன் பேசவில்லை. இந்நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் பட்னாவில் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் வேட்பாளர் தேர்வு குறித்து நேற்று ஆலோசனை நடத்தினர். காங்கிரஸ் வேட்பாளர்களை தேர்வு செய்ய அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு இன்று தில்லியில் கூடவுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. எகிப்தின் சுற்றுலா தலமான ஷரம் எல் ஷேக்கில் எகிப்து, கத்தார், துருக்கி உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஹமாஸ் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஏற்கனவே அமெரிக்கா, கத்தார், துருக்கி, எகிப்து ஆகிய நாடுகள் உத்தரவாதம் அளித்துள்ளன. அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்பின் முன்முயற்சியில் இந்த அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இது உலகிற்கும் மத்திய கிழக்கிற்கும் ஒரு மகத்தான நாள் என்று அதிபர் திரு ட்ரம்ப் தெரிவித்தார். தாம் எடுத்த முயற்சிகளுக்கு ஆதரவு அளித்த பல்வேறு நாடுகளின் தலைவர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். போர் முடிவுக்கு வந்துவிட்டதால் காசாவில் மனிதாபிமான பணிகளில் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று திரு ட்ரம்ப் கேட்டுக் கொண்டார். ஹமாஸ் பிடியில் இருந்த இஸ்ரேல் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதை பிரதமர் திரு நரேந்திர மோடி வரவேற்றுள்ளார். இது மேற்காசியாவில் அமைதியை ஏற்படுத்த உதவும் என்று சமூக வலைதள பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே அமைதியை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு தாம் ஆதரவு அளிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பது திரு டொனால்டு ட்ரம்பின் உறுதியான முயற்சிகள் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் வலிமையான உறுதிப்பாட்டிற்கு கிடைத்துள்ள மரியாதை என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்திய பெருங்கடல் பகுதியில் உள்ள நாடுகளிடையேயான உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் ஆஸ்திரேலியாவின் வர்த்தக மற்றும் சர்வதேச மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி ஆனி அலி இந்த வாரம் இந்தியாவிற்கு வருகை தரவுள்ளார். புதுதில்லியில் அவர் வர்த்தகத்துறை அமைச்சர் மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்களையும் பல மத தலைவர்களையும் சந்தித்து இரு நாடுகளுக்கிடையே வளர்ந்து வரும் மக்களுக்கு இடையேயான தொடர்புகளை விளக்குவார் என்று அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா சீனாவை வென்றது. கிர்கிஸ்தானின் பிஷ்கெக்கில் நடைபெற்ற இப்போட்டியில் இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. அடுத்த போட்டியில் இந்தியா உஸ்பெகிஸ்தானை எதிர்கொள்கிறது. டென்மார்க் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லக்ஷயா சென், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோரும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை மற்றும் சாய் பிரதீக், பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி இணையும் பங்கேற்கிறது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சார்பில் அன்மோல் கார்க் பங்கேற்கிறார். கலப்பு இரட்டையர் பிரிவில் தனிஷா கிராஸ்டோ, துருவ் கபிலா இணை பங்கேற்கிறது. மகளிர் இரட்டையர் பிரிவில் கவிப்பிரியா செல்வம், சிம்ரன் சிங்வி இணை பங்கேற்கிறது. ஆசிய கோப்பை தகுதிச்சுற்று கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று சிங்கப்பூரை எதிர்கொள்கிறது. கோவாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் ஹரியானா அணி முப்பத்தொன்பது முப்பத்தி இரண்டு என்ற புள்ளிக் கணக்கில் பட்னா அணியையும், மற்றொரு போட்டியில் உத்தரப்பிரதேச அணி நாற்பது இருபத்து நான்கு என்ற புள்ளிக் கணக்கில் மும்பை அணியையும் வென்றன. இன்றிரவு எட்டு மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் பட்னா குஜராத் அணியையும், இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் தமிழகம் உத்தரப்பிரதேச அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று மங்கோலிய அதிபர் திரு குரெல்சுக் உக்னாவுடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார்.
ஏற்ற இறக்கமான விமான கட்டணங்களிலிருந்து விமான பயணிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் புதிய முன்முயற்சியை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. ஹமாஸ் பிடியில் இருந்த இஸ்ரேல் பிணைக் கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதை இந்தியா வரவேற்றுள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா சீனாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.